சிறைவாசத்திலிருந்து வெளியே வந்தவுடன் பல இடங்களுக்கும் இந்தியா பூராவும் சுற்ற வேண்டிய நிலைமையும், பார்லிமெண்டிலும் போய் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டியதும் ஏற்பட்டது. அதிக அலைச்சல் காரணமாக, நீண்ட நாள் ஒரு இடத்தில் இருந்துவிட்டு திடீரென்று பிரயாணம் பண்ணினதன் காரணமாக நோய்வாய்ப்பட்டு அதற்காக கொஞ்சம் ஓய்வெடுத்தால் நல்லது என்று நினைத்தேன். ஓரளவு ஓய்வு கிடைத்தது. ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைத்த இடத்திலும் போதுமான ஓய்வு கிடைக்கவில்லை. தேர்தல் காலம் வந்துவிட்டால் எப்படியாவது தேவர் நம்முடைய ஊருக்கு வந்தால் போதும் என்கிற எண்ணத்திலே நீங்க தேவரை மட்டும் கூட்டியாங்க ஐயா, ஓட்டப்புற வாங்கிக்கங்க என்று சொல்லுகிற ஒரு பெரிய பாழான பழக்கத்தில் இருக்கிறார். நான் ஒரு நபர் எல்லா ஊருக்கும் வர்றதுன்னு சொன்னா என் சரீரம் பிழைக்குமா? அப்படி வர்றதுன்னு சொன்னா நாள் இருக்கா நமக்கு? என்ன வேலையாவது நடைபெறுமா? நாங்கள் பார்த்து விட வேணும் என்கிற ஆசைக்காக இந்த சொல்ற பழக்கம் எல்லா நாட்டிலையும் எல்லா டவுன்களிலும் இருக்கிறது. இது ஒரு பெரிய பாவம். இதுதான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பலகீனம்.